அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் நம்ம இத்தனை நாளாக ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த தை அமாவாசைங்க, புதன்கிழமை 29/1/2025 மிக மிக அற்புதமான ஒரு நாள். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை திதிகளில் யாரெல்லாம் சரியாக பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி அனைத்தும் ஏறுமுகமாக இருக்குங்க. நம்ம நாளைக்கு தினம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பல பதிவுகள் நான் 2-3 நாட்களாகவே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக மிக அற்புதமான ஒரு பதிவு. எப்பொழுதுமே இயற்கையில் கிடைக்கக்கூடிய பொருள்களை வைத்து நம்ம இறை வழிபாடு செய்யும் போது அதற்கு தனி மகத்துவம் உண்டு. ஏன்னா இறை வழிபாடு என்பது முதல் முதல்ல மரத்தை வழிபாடு பண்ணுறது, அதுக்கப்புறம் செடிகளை வழிபாடு பண்ணுறது, இப்படி தான் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் தான் நம்ம உருவங்களை கொடுத்து வழிபாடு செய்ய ஆரம்பித்தோம். நெருப்பு, நீர், நிலம், இதை தான் ஃபஸ்ட்டு நம்ம வழிபாடு பண்ணோம். இயற்கையை தான் வழிபாடு பண்ணோம். அதிலும் நாளை அமாவாசை மிக மிக முக்கியமான தை அமாவாசை அப்படிங்கிறதால நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் அளவில்லாத பலன்கள் வந்து சேரும். ஒரு சின்ன விளக்கு ஒன்று ஏற்றி ஒரு சின்ன வழிபாடு, ஒரு சின்ன மந்திரம், ஒரே ஒரு வரி மந்திரம் அல்லது ஸ்லோகம் சொல்கிறீங்க அப்படின்னாலும் அதற்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் சாதா நாட்களில் செய்வதை விட இந்த அமாவாசை தினங்களில் நீங்கள் செய்யும் பொழுது அவ்வளவு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது ஊதா நிற, அதாவது நீல நிறத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை அந்த ஊதா எருக்க இலை மற்றும் அதனுடைய பூ தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாளைக்கு இந்த எருக்க இலை உங்களுக்கு கிடைச்சதுன்னா, வெள்ளை எருக்க இலையோ அல்லது இதை மாதிரி ஊதா நிற எருக்க இலையோ உங்களுக்கு கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு விட்டுடாதீங்க. ஏன்னா அமாவாசையில் அதுவும் இந்த புதன்கிழமையில் வருது பாருங்க, அதுதான் நம்மளுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கக்கூடிய மிக மிக பொன்னான ஒரு வாய்ப்பு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் வேறு. ஏன்னா பொன்னன் அப்படிங்கிறவர் குரு பகவான். குருவோட அருள் கிடைச்சாலும் புதனோட அருள் கிடைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத குறிப்பதற்காக நம்ம அதை சொல்கிறோம். புதன்கிழமை அப்படிங்கிறது விநாயகருக்கு மிக மிக உரிதான நாள். ஏன்னு கேட்டிங்கன்னா விநாயகர் அவதரித்தது புதன்கிழமையில தான். அந்த விநாயகருக்கு உகந்த இந்த வெள்ளெருக்கு இலையில் நாம் ஒரு சிறப்பான தீபம் நாளைக்கு நம்ம ஏற்ற போகிறோம். எந்த நேரத்தில் ஏற்ற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இரவு 8 to 9 புதன் ஹோரை, அந்த நேரத்தில் தான் நம்ம ஏற்ற போகிறோம். அவ்வளவு நன்மைகளை கொண்டு வந்து தருங்க. ஏன்னா விநாயகரை வழிபட்டா உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
முதல் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தோஷங்கள், நவகிரக தோஷங்கள் அனைத்தும் உங்களை விட்டு போயிடுங்க. நீங்கள் நாளைக்கு காலையில் எழுந்ததுலேருந்து நமக்கு முன்னோர்க்கான படையல் தர்ப்பணம் தருவதில் நம்ம ரொம்ப பிஸியாக இருப்போம். எப்பொழுதுமே அமாவாசையில் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது முன்னோர் வழிபாடை செஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம செய்யணும். எக்காரணத்தை கொண்டும் நம்ம முதல்ல இதை செய்யக்கூடாது. அதனால் நீங்கள் நாளைக்கு இரவு 8 to 9 வரக்கூடிய அந்த புதன் ஹோரையில் நீங்கள் பகல்லே இந்த இலையை பறித்து வச்சிடலாம். முடிஞ்சால் நீங்கள் தண்ணீரில் கூட போட்டு வச்சிடுங்க. ஏன்னா சூரியன் மறைவுக்கு பிறகு இதை நம்ம பறிக்கக்கூடாது. பொதுவாகவே இந்த செடி எந்த இடத்துல விளையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல அதிர்வுகள் இருக்கக்கூடிய இடத்துல தான் இது வந்து காணப்படும். தெய்வ சக்திகள் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் இது இருக்கும். நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா வெள்ளெருக்கு விநாயகர், வெள்ளெருக்கு வேர் நம்ம சொல்லுவோம், சரிங்களா? அதே போல் இந்த வெள்ளெருக்கு இலை நாளைக்கு உங்களுக்கு கிடைச்சிதுன்னா எடுத்து அதை வந்து நான் இப்போ சொல்கிற மாதிரியே ஒரே ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி பாருங்கள். அதன் பிறகு நடக்கக்கூடிய அதிசயத்தை உங்கள் கண்களாலே நம்ப முடியாது. என்னென்னலாம் தடைப்பட்ட விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருக்குது, திருமணம் நடக்கலை, குழந்தை பிறக்கலை, நல்ல வேலை கிடைக்கல, கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை இருக்குது, அல்லது வெளிநாட்டு வேலைக்கு நான் முயற்சி பண்ணுறேன் அது கிடைக்க மாட்டேங்குது, மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வருது, இல்லை பசங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, கடன் பிரச்சனை அவ்வளோ இருக்குது, தீராத நோயினால் நான் கஷ்டப்படுறேன், என்னுடைய சொத்து என் கையை விட்டு போயிடுச்சு, திரும்பவும் அது என்கிட்ட வரணும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் விநாயகரை வேண்டி இந்த தை அமாவாசையில் புதன்கிழமை வருவதால் விநாயகரை வேண்டி இந்த ஒரு தீபத்தை மட்டும் நாளைக்கு நீங்கள் ஏற்றி பாருங்க. எப்படி வந்து உங்களுடைய வாழ்க்கை மாறுதுன்னு நீங்களே அதுக்கப்புறம் பார்த்து ஆச்சரியப்படுவீங்கங்க. இப்போ நம்ம அழகாக ஒரு தட்டை எடுத்தாச்சு, அதில் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு, ஒரு வெள்ளருக்கு இலை, வெள்ளருக்கு கிடையாது இது ஊதா நிற எருக்கு பூ, அந்த செடியோட இலையை கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இப்போ நம்ம எருக்க இலை நீங்கள் ஏற்றும் பொழுது நெய் தீபம் ஏற்றி விநாயகரை வழிபட்டு பாருங்க, அப்படி ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம எந்த திரிநூல் வச்சு பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எருக்கந்திரி, வெள்ளெருக்கத்திரி. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் விற்கும். இது வந்து உங்களுக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப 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 சந்தோஷம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் சாதா பஞ்சு திரியோ அல்லது நூல் திரியோ போட்டு ஏற்றலாம். இந்த எருக்க இலை மேலே இந்த வெள்ளருக்கு திரியை போட்டு நெய் தீபம் ஏற்றி நீங்கள் ஒரு முறை வழிபாடு செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த தை அமாவாசையில் இதை நீங்கள் ஆரம்பிங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பண கஷ்டங்களும் இதனால் தீரும். பண கஷ்டம், வறுமை அப்படிங்கிறது எங்கே போச்சுன்னே உங்களுக்கு தெரியாது.
ஆனால் இதை நான் எப்பொழுதும் இதை மாதிரியான விஷயங்களை நான் சொல்லும் பொழுது உங்களால் ஆன முயற்சியை நீங்கள் எப்பொழுதுமே கைவிடக்கூடாது. உங்களுடைய உழைப்பையும் முயற்சியையும் தன்னம்பிக்கையையும் நீங்கள் எப்பொழுதுமே விடாமல் இதை மாதிரியான தாந்திரிக விஷயங்களை நீங்கள் அந்தந்த திதியில் அதற்குரிய சரியான நேரத்தில், அதுவும் அந்த புதன் ஹோரையில் நீங்கள் செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து தரும். சில பேர் கேட்கலாம், ஏங்க நாங்கள் புதன்கிழமை மதியம் 1 to 2 புதன் ஹோரை தானே, அதில் நாங்கள் இதை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் முன்னோர் வழிபாடு செஞ்சிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். தீட்டு காலங்களில் இருப்பவங்க கட்டாயமாக இதை செய்யக்கூடாது. 5 நாள் முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிறவங்க, அதாவது 5வது நாள் நான் காலையில் தலை குளிச்சிட்டேன் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். மற்ற யாருமே பிறப்பு இறப்பு தீட்டு அடைப்பு இருக்கிறவங்க இதை யாருமே செய்யவே செய்யாதீங்க. அப்படி மீறி செஞ்சீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய பாவம். அதே போலவே இந்த இலையை பறிக்கும் பொழுதும் இது வந்து ஒரு பரிகாரத்திற்காக தான் நான் இதை செய்யறேன், அதனால என்னை மன்னித்து விடுங்கள் அப்படிங்கிறத அந்த செடிக்கிட்ட நம்ம வந்து உத்தரவு கேட்டு அதுக்கப்புறம் தான் இதை பறிக்கணும். ஆண்கள் பெண்கள் இருவருமே இதை செய்யலாம். இப்போ நம்ம நெய் தீபத்தை அழகாக இது மேலே ஏற்றியும் வச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம ரொம்ப அழகாக இந்த தீபத்தை ஏற்றியாச்சுங்க. நீங்கள் வந்து சுற்றி மலர்கள்லாம் வச்சு நீங்கள் அலங்காரம் செய்யலாம். இதை வந்து விநாயகர் படத்திற்கு முன்பு வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இந்த திரிநூல் கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து இதை மட்டும் வச்சு ஏற்றாதீங்க. இதோட அந்த நூல் திரியும் நான் சேர்த்து தான் போட்டிருக்கிறேன். அப்போ தான் அது ரெண்டுமா சேர்ந்து எரியும். இதை மட்டும் நீங்கள் எரிய வச்சிங்கன்னா அது தனியாக எரிஞ்சு அப்படியே சீக்கிரத்திலே வந்து சாம்பல் ஆகிடும். ஸோ கடன் பிரச்சனை இருப்பவர்கள் எல்லாருமே நாளைக்கு இதை தயவு செஞ்சு ஏற்றுங்க. அப்படி ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இனி பணப்பிரச்சனை அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இடம் இருக்காது, சரிங்களா? ஸோ விநாயகரை வேண்டி நாளைக்கு இந்த தை அமாவாசையில் புதன்கிழமையில் இதை செய்யுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். யார் நினச்சாலும் அந்த பணம் உங்களிடம் சேர்வதை தடுத்து நிறுத்த முடியாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.